துணிச்சலான பெண். பரிசுத்த வேதாகமத்தில் ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே ஒரு பெண்ணை குறித்து நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த வேதத்தின் பக்கங்களில் இந்த பெண்ணை நாம் சந்திக்கலாம். அவளுக்கு ராஜ கிரீடம் இல்லை. அவள் ஒரு படை தலைவியாகவும் இருந்ததும் இல்லை. அவள் பிரபலமான ஒரு சொற்பொழிவு ஆற்றினதும் இல்லை. இருப்பினும் இவளின் தைரியம் இஸ்ரவேல் வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு தடம் பதித்துவிட்டது என்றே சொல்லலாம். யார் இவள்? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 24வது வசனம். ஸ்திரீகளுக்குள்ளே கேனியனான ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். கூடாரத்தில் வாசமாயிருக்கிற ஸ்திரீகளுக்குள்ளே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே என்று சொல்லி எழுதியிருக்க நாம் வாசிக்கலாம். எதிரி படையின் தலைவனான சிசேரா போர்க்களத்தில் இருந்து ஓடி யாகேலின் கூடாரத்தில் தஞ்சம் புகுந்த போது அவளுக்கு இது சோதனையாகவே இருந்தது. அவள் முன்னால் இரண்டு காரியங்கள் இருந்தது. இரண்டில் ஒன்றை அவள் தெரிந்தெடுக்கும்படியாக இருந்தது. ஒன்று, அமைதியாக பாதுகாப்பாக அவள் இருந்துவிட வேண்டியது, அல்லது தனது உயிரை பணயம் வைத்து ஒரு பெரிய நோக்கத்திற்காக தைரியமாக செயல்பட வேண்டும். இதில் இரண்டில் எதை அவள் தேர்ந்தெடுத்தாள்? நிச்சயமாக அவள் பாதுகாப்பாக அமைதியாக இருக்கின்ற காரியத்தை அல்ல. அவள் தன் உயிரை பணயம் வைத்து தேவ நோக்கத்தை பூரணப்படுத்தும்படிக்காக அவள் தைரியமாய் செயல்பட்டாள். யாகேல் ஞானத்துடனும் தைரியத்துடனும் சிசேராவை வரவேற்றாள். அவனுக்கு பால் கொடுத்தாள். போர்வையால் மூடினாள். அவன் தூங்கும்போது ஒரு கூடார ஆணி மற்றும் ஓர் சுத்தியல் எடுத்துக்கொண்டு இஸ்ரவேலின் எதிரியாகிய அந்த சிசேராவை அவள் தாக்கினாள். போர்க்களத்தின் எல்லையிலே வசிக்கும் ஒரு சாதாரண பெண்ணிடமிருந்து வந்த அபூர்வமான தைரியத்தின் செயல்தான் இது. யாகேல் நமக்கு கற்பிக்கிற காரியம் என்னவென்றால், தைரியம் என்பது பதவியோ நிலையோ உடற்கொள்கையோ அல்ல. இது தேவன் உங்களை அழைக்கும் முக்கியமான தருணங்களில் அது ஆபத்தாகவோ சிரமமாகவோ இருந்தாலும் ஆம் என்று சொல்லும் ஒரு மனப்பாங்கை தான் குறிக்கிறது. யாகேலிடம் என்ன இருந்ததோ அதை உபயோகித்தாள். அவளிடம் வேறு ஒன்றுமல்ல, வெறும் ஒரு கூடார ஆணி, ஒரு சுத்தி மற்றும் ஒரு சமர்ப்பிக்கப்பட்ட இருதயம் இருந்தது. இதன் மூலம் தன் கடமையை அவள் நிறைவேற்றினாள். அதாவது சிசேராவை அவள் கொன்றாள். நாம் யாகேல் போல போர்க்களத்தில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரையும் கொன்று போட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் நாம் தைரியத்தோடு எடுக்க வேண்டிய சில முடிவுகள் இருக்கின்றன. அன்போடு உண்மையை பேசுதல், நீதிக்காக நிற்குதல், பலவீனர்களை பாதுகாத்தல், அல்லது தேவனுக்காக சில புதிய பாதைகளில், அதாவது நமக்கு பழக்கம் இல்லாத சில புதிய காரியங்களை தைரியமாய் செய்ய நம்மை அர்ப்பணித்தல். தைரியம் என்பது சில நேரங்களில் சிறிய படிகளாக, அமைதியான செயல்களாக, தனிப்பட்ட கீழ்ப்படிதலாக இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் நிலையான ஒரு பயன்களை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தேவன் இன்று நமது கைகளில் வைத்துள்ள கூடார ஆணி அல்லது சுத்தியல் என்ன? அவர் நம்மை அழைக்கும் பணிக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய திறமை, வாய்ப்பு அல்லது வளம் எது வேணாலும் இருக்கலாம். அது என்ன? தைரியத்தோடு நாம் செயல்படும்படிக்காக தேவன் நம்மை அழைக்கும் இடம் எது? இப்படிப்பட்ட தருணங்களில் நாம் தேவன் மீது வைக்கும் விசுவாசம் எப்படி காணப்படுகிறது? நம்மை நாமே நாம் சோதித்து அறிவது நமக்கு நலம். யாகேலினுடைய துணிச்சல் ஒரு பெரிய வெற்றியை இஸ்ரவேலுக்கு கொடுத்தது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கும் நல்ல தகப்பனே, உம்முடைய கிருபையின் சிங்காசனத்துக்கு முன்பாக நாங்கள் வருகிறோம். அமைதியான வலிமையுடனும் தைரியமான செயல்களுடனும் இருந்த யாகேலின் உதாரணத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் தைரியமாய் தேவன் அழைக்கும் இடத்தில், தேவன் அழைக்கும் நேரத்தில் ஊழியம் செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கென்று உண்மையாய் உறுதியாய் இந்த ஊழியத்தில் நிலைத்து நிற்க, அதன் மூலம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்தும். பயம் எங்களை சூழ்ந்து நிற்கும் பொழுது தேவனே, நீரே எங்கள் பலமும் எங்கள் கேடகமுமாய் இருக்கிறீர் என்ற உம்முடைய வார்த்தை எங்களுக்கு நினைப்பூட்டும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய கீழ்ப்படிதல் தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு நிலையான தாக்கத்தை ஏற்படுத்தும்படிக்காக நாங்கள் உம்மிடத்தில் வேண்டுகிறோம். உமது நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக, உமது சித்தம் மாத்திரம் செய்யப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.